கோடி கொடுத்தாலும் இது செல்லுமா சார். இது இது ஈடாகுமா சார். இப்படி கொடூரமா இறந்ததுக்கு ஒரு நீதி கிடைக்கும். இது மாதிரி இனிமே யாருக்குமே நடக்கக்கூடாது. என் கொலை கொதிக்கிற மாதிரி எந்த தாய் கொலை கொதிக்கவே கூடாது. பத்தாது சார். என் பிள்ளை மாதிரி இந்த கோடி ரூபாய் வருமா சார். வராது. பாசக்கார பையன். இந்த இந்த ஒரு இது மட்டும் அவர்கிட்ட இருக்கவே இருக்காது சார். பத்து ரூபா இருந்தாலும் நான் தான் சார் கொடுப்பேன். அப்படி ரொம்ப தங்கமான பையன் சார். ஆனா இது ரொம்ப கொடூரமா நடந்தது. படாத கஷ்டப்பட்டிருக்கேன் சார் பிள்ளைகளை வளர்த்துறது. நான் இது ரெண்டு தான் சொத்துனே நினைச்சு நான் பிள்ளை வளர்த்தேன். கடைசி கூடி வர நேரத்துல இப்படி கொலையா பண்ணிட்டு போயிட்டாங்க சார். இந்த அஞ்சு பேர் என் மயன் தண்ணி கேட்டு மிளகா பொடியை போட்டு கொடுத்தாங்கல்ல, அது மாதிரி அந்த கொடூரத்தை வந்து அவங்க அனுபவிக்கணும் சார். கண்டிப்பா விடவே கூடாது, யாரையுமே விடக்கூடாது. அந்த லேடி வர வந்து எனக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும். என் பிள்ளை இப்படி கொடூரமா இறந்ததுக்கு ஒரு நீதி கிடைக்கும். வேணும்னே ஒரு திட்டம் பண்ண மாதிரி ஒரு சதி மாதிரி இருக்கு. என் மகன் இறந்த இறப்பு வந்து.
இந்த மாதிரிலாம் நடக்கும் நான் நினச்சிக்கிறேன். விசாரணை கூப்பிட்டு போறாங்க, திருப்பி வந்துருவேன் விசாரிச்சு அப்படின்னு தான் சார் நான் பேசுறேன். லாஸ்ட் வரைக்கும் கூட இருக்கேன். எனக்கே அது மேல சின்ன எடுத்து கொடுத்துட்டானா அவனை கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா திடீர்னு பார்த்தா நியூஸ் கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா.